வணக்கம் நண்பர்களே, Benjamin Academy trading Tamil. Disclaimer: investing in the share market involves risk and there are no guarantees of returns. It is essential to be informed, set clear financial goals and consult with your financial advisor or broker if needed. இந்த ரீடரை உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பனிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது எக்ஸாம்பிளாக செரோதா அப்படிங்கிற ஒரு டிஸ்கவுண்ட் புரோக்கர். இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கலாக நீங்கள் என்ன செய்யலாம், சைன்அப் பண்ணிக்கலாம், அப்புறம் லாகின் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது முக்கியமாக மார்க்கெட் ஆர்டர், லிமிட் ஆர்டர், இப்படி எல்லா ஆர்டரும் யூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஜீரோ ப்ரோக்கரேஜ். மற்றபடி இந்த டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸிக்யூட் ஆர்டர் அப்படிங்கிறது என்னென்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஆர்டருக்கும் இருபது ரூபா இது பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் செரோதாவில் தான் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. நான் ஏற்கனவே இதில் லா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அதனால் இது சம்மந்தமாக நான் கொஞ்சம் பேசுவேன். ஓப்பன் டிமாட் ட்ரேடிங் முதல் உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து எஸ்எம்எஸ் வரும். அப்புறம் உங்களுடைய அதர் டீட்டெயில்ஸ், எக்ஸாம்பிளாக என்ன செய்யணும்னா PAN card details, Aadhaar card details, இப்படி எல்லாமே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இகேஒய்சி ஒரு வித்தின் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஒன் ஹவருக்குள்ளே எல்லாமே உங்களோட ஃபோட்டோ வீடியோவில் மொபைலோ இல்லை லேப் லேப்டாப் மூலமோ அதில் இது பண்ணிட்டு சிக்னேச்சர் எல்லாமே உங்களை ஒரு குறிப்பிட்ட ஆஃப் அன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடிக்கு உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாம் வரும். நீங்கள் அதுக்கு பிறகு உங்களுடைய ட்ரேடிங்கை ப பை பண்ணுறது செல் பண்ணுறது நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளலாம். இந்த ஹிட்ல செரோதாகும்போது மொபைலாக இருந்தாலும் சரி வெப் பேஸ்டாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி தான் வரும். நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ் அப்படின்னு ஒரு பாஸ்வேர்டு வரும். அதை நீங்கள் இது பண்ணீங்கன்னா வெப்பில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறது பண்ணிக்கலாம். சப்போஸ் அது முடியல அப்படி என்னால் இல்லாமல் அது கீழே இன்னொரு ஆப்ஷன் வரும், இமெயில் ஆர் எஸ்எம்எஸ். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இமெயில் மூலமாகவும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் அந்த ஒரு டோக்கன் வரும். அதை நீங்கள் இது பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். டிசிப்ளின் ட்ரேடிங் முக்கியமாக Share Market வரும்போது ஏதாவது லோன் இது பண்ணி ஜுவல்லரி லோன் இப்படி ஏதாவது கடன் வாங்கி அப்படியே பண்ணுறதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்னொன்று copy trading or account handling. Copy ட்ரேடிங்னா மற்றவங்க ட்ரேடிங் வந்து என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரியே நம்ம ட்ரேடிங் பண்ணுறது, நம்மளோட அக்கௌண்ட்டை இன்னொரு நபர் ஹேண்டில் பண்ணுறது. உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பாஸ்வேர்டு யூசர் நேம் கொடுத்துருவீங்க. உங்களுக்கு உங்களை மயக்கி நான் உங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபம் சம்பாதிச்சு தரேன், இவ்வளவு உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும், இவ்வளவு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணி உங்களை மைண்டை இது பண்ணி அக்கௌண்ட் அவங்கள ஹேண்டில் பண்ணுவாங்க. இதில் நிறைய பேர் மாட்டி லட்சக்கணக்கில் லாஸ் ஆகியிருக்காங்க. அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் structure strategies, emotional control control இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸ்ட்ராட்டஜி என்ற பேரில் நிறைய பேர் இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணேன், இதில் எனக்கு லட்சக்கணக்கில் கிடச்சிட்டு அழகு ட்ரேடிங் பண்ணேன், இதில் வந்து பத்து லட்சம் கிடச்சி, இந்த இது பண்ணேன் கோடி கிடச்சி, இப்படிலாம் உங்களை வந்து மைண்டு வாஷ் பண்ணுவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், கற்றுக்கொள்ளுங்கள். மெதுவாகவே நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இது பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் கிடையாது. பைசா சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையில் எமோஷனலாகவே நீங்கள் பைசாவை இழக்காதீர்கள். முக்கியமாக டிசிப்ளினாக நீங்கள் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக படித்து கொஞ்சம் கொஞ்சமாக இன் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கும் உடலுக்கும் எல்லாத்துக்குமே பெட்டர். நீங்கள் லாகின் பண்ண உடனே இப்படி தான் ஒன்று வரும். அதிலே வருது nine out of ten individual traders equity futures and option segment incurred net losses. பத்தில் ஒம்பது பேர் என்ன செய்கிறாங்க, லாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் ஆஸ் யூஸ்வல் என்எஸ்சி பிஎஸ்சி செபியோட டீட்டெயில்ஸ். அதனால் பார்த்து கவனமாக ட்ரேடிங் பண்ணணும். முக்கியமாக இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறது, ஃபியூச்சர் ட்ரேடிங் பண்ணுறதுலாம் நல்லா கற்றுக்கிட்டு உங்களால் முடிவுன்னு பண்ணுங்க. ஏன்னா அது நிறைய technical analysis, chart handle, chart handling எல்லாம் நிறைய பண்ண வேண்டியது. இப்போ இதை ஓகே பண்ணோம்னா இதுதான் மெயின் பேஜ். இந்த மெயின் பேஜ் தான் வரும் டேஷ்போர்டு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதில் வந்து நத்திங்கிற ஆட் இன்ஸ்ட்ருமெண்ட், அதுக்கு மேலே போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா சர்ச் லிங்க் பட்டன்ல ஆட்டோமேட்டிக்காக இவ்வளோ வரும். தேவை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எக்ஸாம்பிளாக நான் எந்த ஷேரையும் வச்சுருக்கேன்னா சில்வர் இடிஎஃப் இல்லை சில்வர் பீஸ் அப்படிங்கிறத நான் செட் பண்ணேன். ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட சொல்ல நிறைய பேர் சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி, இல்லாட்டா நெட் பீஸ் பற்றி. ஏன்னா எந்த கம்பெனி பேரையும் நான் வந்து இல்லைன்னா குறிப்பிட விரும்பலை. உங்களுக்கு நீங்கள் கொஞ்சமாக எந்த கம்பெனிக்கு ஷேரில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கம்பெனியுடைய ட்ரேட் ஒர்க்கு, பிஸ்னஸ்ஸு, அவருடைய குவார்டர்லி அண்ட் இயர்லி இன்கம் details எல்லாம் தெரிந்து அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் இருந்தால் நீங்கள் ஷேர் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், செல் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிள் நான் சில்வர் இடிஎஃப்பை இதில் நான் தெரிஞ்சுக்கிறது சும்மா சர்ச் பண்ணுறது. மேலே பார்த்தீங்கன்னா ச சில்வர் ஆஇஇடி சில்வர் பி அப்படின்னு சொல்லி காமனாக வரக்கூடிய இந்த ஷேர்ஸ், இது கம்பெனி ஷேர் இல்லை. ம் அப்புறம் அடுத்தெல்லாம் தெரியுது ஃபண்டு. ஏன்னா நம்ம ஷேர் பர்ச்சேஸ் பண்ணணும்னா என்ன செய்யணும், ஃபண்டு வேணும். இதில் போய் போனீங்கன்னா இது இந்த பேஜ் ஃபண்டுன்னு ஒரு பேஜ் இருக்குது. அதில் ஆட் ஃபண்டு, வித்ரா ஃபண்டு இருக்குது. இதில் நம்ம ஆட் ஃபண்டு கொடுத்தோம்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஏற்கனவே என்னென்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுடைய அக்கௌண்ட்டு எல்லாமே இதில் லிங்க் பண்ணியிருப்பீங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக இதில் வந்திருக்கு. நீங்கள் மேலே ஆயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் என்ன செய்யலாம் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் உங்களுக்கு இதில் வந்துடும். நீங்கள் கீழே வந்து யூபிஐ ஐடி மூலம் பண்ணுறீங்களா இல்லை நெட் பேங்கிங் மூலம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். ஏன்னா யூபிஐனா ஒரு வித்தின் செகண்டுக்குள்ளே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் ஆகும். அவ்வளோதான். இது வந்து சுரோதாவோட ஃபீச்சர். இந்த இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஷேரை பை பண்ணுறது, செல் பண்ணுறது ஆரம்பிங்க. பணத்தை பணத்தால் சம்பாதிக்க முடியும். பைசா ஒரு நூறுரூவா செலவு பண்ணோம்னா இன்னொரு நூறுரூவா சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் முடியும். அதை கவனமாக நீங்கள் செய்யுங்கள். யாரும் உங்களுக்கு கன்சல்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நம்பாதீங்க. எக்ஸாம்பிளாக நீங்கள் டிரைவ் பண்ணுறது, பைக் டிரைவ் பண்ணுறீங்க இல்லை கார் டிரைவ் பண்ணுறீங்க. ஒவ்வொரு நேரமும் இன்னொருவருடைய சொல் கேட்டு நீங்கள் வண்டி ஓட்டுவதில்லை. சுயமாக நீங்கள் சிந்தித்து பைக்கை ஓட்டுவீர்கள். கார் பிரேக் போடு, பிரேக் வேணுமா, ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணணுமா, லெஃப்ட் போகணுமா, ரைட் போகணுமா என்பதை நீங்களே தான் முடிவு பண்ணுவீங்க. அந்த நேரம் கற்று தந்தவரை ஃபோன் பண்ணி நான் இப்பொழுது லெஃப்டில் போட்டுமா ரைட்டில் போட்டுமா என்று கேட்க மாட்டீர்கள். அதே மாதிரி தான் Share Market. நீங்களே சிந்தியுங்கள், நீங்களே கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக படித்து நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பியுங்கள். Thank you.